ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா கடலை மிட்டாய். இது கடையில் வாங்குற டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே பண்ணலாங்க. நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. கடலை மிட்டாயை ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துடலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க, ரொம்ப கருகிற போது. இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே ஹெல்த்திங்க, வீட்லேயே செய்யலாம். கடையில் தான் வாங்கணும்லாம் இல்லை, நம்ம வீட்லேயே ஈஸியாக பண்ணலாம். கடலை மட்டும் இருந்தாலே போதும். சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போதே வாசம் சூப்பராக அடிக்குது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். தோலை நீக்கணும் நல்லா ஆறுனதையும். அப்புறமா கடலை பருப்பில் நல்லா தோலெல்லாம் நீக்கியாச்சு. முறத்துல கொட்டி நல்லா தேய்ச்சிங்கன்னா தோலெல்லாம் எடுத்துட்டு வந்துடும். இந்த மாதிரி கடலை பருப்பை ரெண்டா ரெண்டா இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. அப்போதான் கடலை மிட்டாய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாகு காய்ச்சிடலாங்க. வெல்லம் சேர்த்துடலாம். ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி சேர்த்துடலாம். நல்லா வெல்லம் கரையட்டுங்க. பாருங்க, வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இதில் கல் தூசி எதுவும் இல்லாமல். ஒரு சில வெல்லம் சுத்தமாக இருக்கும், ஒரு சில வெல்லத்தில் இந்த கல் தூசி அந்த மாதிரிலாம் இருக்குங்க. பாருங்க, வடிகட்டியாச்சு. எதுவும் இல்லை, ஆனாலும் ஒரு டைம் வடிகட்டிட்டோம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டி ஆகணும். கெட்டியானதுக்கப்புறம் தான் பாகுபதம் வரும். ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம், இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணுங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்தரலாம். நெய் சேர்க்கறதுனால கடலை மிட்டாயும் நல்லா சாஃப்டாக இருக்கும், அந்த வாசனையும் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ பாகுபதம் வந்துருச்சான்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து ஒரு பவுலில் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி விட்டிங்கன்னா இங்கே பாருங்க, கீழே தங்கி இந்த மாதிரி உருட்டுனா வரணும். இங்கே பாருங்க, உருட்டுனா வருது. அவ்வளோதாங்க பாகுபதம். பாகுபதம் வந்ததுக்கு அப்புறமேலு இந்த கடலையை கொட்டிடலாம். இதில் கொட்டிட்டு நல்லா கிண்டி விடுங்க. ரொம்பவே ஈஸி தாங்க செய்யறது. பாருங்க, அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சிருங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா பாகு வந்து ரொம்ப முறிஞ்சிரும். பாகு பதம் தான் இதில் வந்து ரொம்பவே முக்கியம். பாருங்க, நல்லா கெட்டி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலை மிட்டாயை இதில் கொட்டிடலாம். பாகுபதம் ரெடியானதையுமே கடலைப்பருப்பை கொட்டிட்டு ஜஸ்ட் ஒரு கிண்டி கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம்லாம் இருக்க தேவையில்ல. இந்த மாதிரி சேஃப் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி இந்த மாதிரி சமன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து பீஸ் போட்டுக்கலாம். உடனே பீஸ் போடாதீங்க, லைட்டாக மட்டும் ஆறணும். ஒரு பிளேட்டில் போட்டு இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணிக்கலாங்க. கத்தியில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடோடயே கட் பண்ணிக்கிட்டாதான் அந்த பீஸ் கரெக்டாக வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கடலை மிட்டாய் பிரித்து எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக கடையில் வாங்குற மாதிரியே சேஃபு எல்லாமே கட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கடலை மிட்டாய் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.